My V three ads app இது உண்மையா இல்ல உருட்டா? இது மக்களுக்கு பணத்தை அள்ளி அள்ளி தர அச்சய பாத்திரமா இல்ல ஆட்டைய போட போற அடுத்த சதுரங்க வேட்டையா? இது ஸ்கீமா இல்லனா ஸ்கேமா? கடந்த சில தினங்களா கோவை மண்டலமே பரபரப்பா இருக்குங்க. இந்த கம்பெனி பொருளாதார மோசடி பண்ணிட்டாங்கன்னு ஒருத்தர் கேஸ் போட, அவர் போட்ட கேஸின் அடிப்படையில விசாரிச்சு இந்த கம்பெனி மேல போலீஸ் தரப்புல ஒரு எஃப்ஐஆர் போட, எங்க கம்பெனி மேல நீங்க எப்படி எஃப்ஐஆர் போடுவீங்கன்னு மக்கள்லாம் சேர்ந்து ஒரு ஆர்ப்பாட்டத்தை போட்டாங்க. இதுக்கு முன்னாடி எத்தனையோ பொருளாதார மோசடி நடந்திருக்கு, சதுரங்க வேட்டை நடந்திருக்கு, அது தமிழ்நாட்டுக்கு ரொம்ப பழசு. ஆனா எந்த கம்பெனி மேல குற்றச்சாட்டு வந்ததோ அந்த கம்பெனியில இருக்கவங்களுக்காக பொதுமக்களே சேர்ந்து போராடுறது ரொம்ப புதுசா இருக்கு. இந்த my V three ads ஆப்பினுடைய ஸ்டோரி என்ன, அவங்க தரப்புல இருக்க ஆஃபர் என்ன, அதை முதல்ல பதிவு பண்ணலாம். நம்ம வாழ்நாள் முழுக்க பல விளம்பரங்களை பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். விருப்பப்பட்டோ விருப்பப்படாமலோ தெரிஞ்சோ தெரியாமலோ பல விளம்பரங்கள் காட்டப்படுகின்றன. ஆனா அதுல இருந்து நம்ம காசு வருதா? பத்து பைசா வராது. ஒருவேளை ஆடு பார்க்கறதுக்கு காசு கிடைச்சா எப்படி இருக்கும்? இல்ல இல்ல காசு கொடுத்து மக்களை ஆட்ஸ் பார்க்க வச்சா எப்படி இருக்குன்ற சிந்தனையில இவங்க ஒரு ஆப் உருவாக்குறாங்க. இதை பிளே ஸ்டோர்ல போய் நீங்க ஃப்ரீயா டவுன்லோட் பண்ணிக்கலாம்.
ஆட்ஸை பார்த்தா காசு வருமா? இது தௌசண்ட் பர்சன்ட் உண்மை. ஜஸ்ட் பிளே ஸ்டோர்ல இருந்து my V three ads அப்படின்ற ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. ஓபன் பண்ணிட்டு டூ மினிட்ஸ்ல உங்க அக்கௌண்ட் கிரியேட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பேமெண்ட் டீடைல்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் என்ன, ஃப்ரீயா இருக்கும்போது ஆட்ஸ் பாருங்க. காசை டக்கு டக்குன்னு உங்க பேங்க்கு மாத்துங்க. அதனால தான் இந்த ஆப்பை ஒன் மில்லியன் யூசர்ஸ் டவுன்லோட் பண்ணி ஏர்ன் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களோட ஆஃபீஸ் பிரான்ச்சஸ் சென்னை, மதுரை, கோயம்புத்தூர் இந்த மாதிரி ஏகப்பட்ட பிளேசஸ்ல இருக்கு.
ஏ ஹாய் ஹலோ காய்ஸ், ஆன்லைனில் பார்ட் டைம் ஜாப் தேடிட்டு இருக்கீங்களா? தென் உங்களுக்கான வீடியோ தான் இது. எந்த விதமான இன்வெஸ்ட்மெண்ட்டுமே இல்லாமல் நீங்கள் எயிட்டீன் இயர்ஸ் ப்ளஸ் இருந்தாலே போதும். உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி அவங்க தராங்க. ஸோ மறக்காம அவங்க பிங் பண்ணி கேளுங்க. ஹாய்னு மெசேஜ் அனுப்புனாலே போதும், அவங்க உங்களுக்கு மொத்த டீட்டெயில்ஸும் கொடுப்பாங்க. அவங்களோட டீட்டெயில்ஸ் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணியிருக்கேன், மறக்காம யூஸ் பண்ணுங்க.
ஓப்பனிங்ல நீங்க வந்து ஆர்டினரி மெம்பரா இருக்கும் பொழுது நீங்க வந்து இந்த விளம்பரத்தை பார்த்தா மட்டும் போதும், ஒரு நாளைக்கு அஞ்சு ரூபாய் இந்த கம்பெனி உங்களுக்கு தர்றதா சொல்றாங்க. அப்போ ஒரு மாசத்துக்கு நூத்தி ஐம்பது ரூபாய், வருஷத்துக்கு கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு ரூபாய், ரெண்டாயிரம் ரூபாய் பாசிவ் இன்கமா வருதேன்னு my V three ads என்ற ஆப்பை எல்லாரும் டவுன்லோட் பண்ண ஆரம்பிச்சாங்க. விளம்பரங்கள் பரபரப்பா போச்சு. நெக்ஸ்ட் லெவல்ல தாங்க மல்டி லெவல் மார்க்கெட்டிங் உடைய எல்லா தன்மையும் இதுல வர ஆரம்பிச்சது. இதுல ஒவ்வொரு லெவலா சொன்னாங்க. பேசிக் லெவல், அதாவது basic member, silver member, gold member, diamond member, கடைசியில் நீங்க சிஎம் ஆயிடலாம். சிஎம் பயப்படாதீங்க, கிரவுன் மெம்பர் ஆயிடலாம். ஆனா இந்த ஒவ்வொரு மெம்பர்ஷிப் ஏற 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 உங்களுக்கு ஒரு நாளைக்கு அஞ்சு ரூபா கொடுத்தாங்க இல்லையா, அதோடைய அளவும் அதிகமா தருவாங்க. கூடவே சேர்ந்து ஹெர்பல் ப்ராடக்ட்டும் தருவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க ஆர்டினரி மெம்பரா இருக்கும் பொழுது அவங்க ஒரு நாளைக்கு அஞ்சு ரூபா தருவாங்க. நீங்க பேசிக் மெம்பரா சேரணும்னா நீங்க முன்னூத்தி அறுபது ரூபா கட்டி சேரணும். கூடவே அவங்க ஃபேஸ் கேர் பேக் தருவாங்க. மாசம் இருநூத்தி பத்து ரூபா சம்பாதிக்கலாம். சில்வர் மெம்பரா சேர்றதுக்கு மூவாயிரத்தி அறுபது ரூபா நீங்க கட்டணும். அவங்க ஆயுர்வேதிக் கேப்சூல் ஒரு பேக் தருவாங்க. நீங்க மாசத்துக்கு ரெண்டாயிரத்தி நூத்தி அறுபது ரூபா சம்பாதிக்கலாமா. கோல்டு மெம்பரா நீங்க சேர்றதுக்கு நீங்க முப்பதாயிரத்தி முன்னூத்தி அறுபது ரூபா கட்டணும். அவங்க பத்து ஆயுர்வேதிக் கேப்சூல் பேக் தருவாங்க. உங்களுக்கு மாசம் பதிமூணாயிரத்தி ஐநூறு ரூபாய் மாசம் மாசம் சம்பாதிக்கலாமா. அப்புறம் டைமண்ட் மெம்பர்ஷிப் சேர்றதுக்கு அறுபதாயிரத்தி அறுநூத்தி அறுபது ரூபா நீங்க கட்டணும். அவங்க இருபது பேக்ஸ் ஆஃப் ஆயுர்வேதிக் கேப்சூல் தருவாங்களாம். மாசம் இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் உங்க அக்கௌண்ட்டுக்கு ஆட்ஸ் பாக்குறது மூலமா வந்துருமா. கடைசியா நீங்க சிஎம் ஆயிட்டீங்க, உறுதிமொழி ஏற்காமையே சிஎம் ஆயிட்டீங்க. அதுக்கு நீங்க ஒரு லட்சத்தி இருபத்தோராயிரத்தி இருநூத்தி அறுபது ரூபா நீங்க கட்டணும்.
நாற்பது பேக்ஸ் ஆஃப் ஆயுர்வேதிக் கேப்சூல்ஸ் அவங்க அதை தருவாங்க. ஆட்ஸ் பார்க்கறதுக்காக மாசம் மாசம் ஐம்பத்தி நாலாயிரம் ரூபாய் உங்க அக்கௌண்ட்டுக்கே வருமா. இப்படி ஒரு ஸ்கீமை தான் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இது போன்சி ஸ்கீம். இதற்கு முன்னாடி இப்படி பலரும் மல்டி லெவல் மார்க்கெட்டிங் நடத்தி இருக்கிறாங்க. அது ஒரு ஸ்டேஜ்ல அப்படியே ஸ்டாப் ஆகி முதல்ல டான் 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 டைமுக்கு வந்த காசு திடீர்னு எங்கடா போயிட்டான் அப்படின்னு தேடுற அளவுக்கு ஊரை விட்டு உலகத்தை விட்டே காணாம போயிட்ட மாதிரி போயிருக்கிறாங்க. ஆறு மாசம் முன்னாடியே நாணயம் விகடன்ல இதை பத்தி ஒரு பிரச்சனையை வந்து எக்ஸ்போஸ் பண்ணாங்க. இவங்க மீது வரக்கூடிய சந்தேகங்களை வந்து ஒரு டீட்டெயில்டான ஆர்டிகலா போட்டாங்க. அந்த நாணய விகடனியினுடைய ஆர்டிகலுக்கு அவங்க சொன்ன பதிலே இப்ப நம்ம பதிவு பண்ணுவோம்.
இதுல முதல் பேராகிராஃப், ஏமாற்றுவதற்கென்றே புதிது புதிதாக யோசித்து புறப்பட்டு வருபவர்கள் ஒரு பக்கம், ஏமாறுவதற்கென்றே தயாராக இருக்கும் கூட்டம் மற்றொரு பக்கம். இதுவரை எத்தனையோ சதுரங்க வேட்டைகள் அரங்கேற்றப்பட்டிருக்கின்றன. லட்ச லட்சமாக ஏமாந்தவர்கள் காவல் நிலையங்களுக்கும் நீதிமன்றங்களுக்கும் நம் கண் முன்னே அலைந்து இருக்கிறார்கள். ஆனாலும் புதிதாக ஒரு சதுரங்க வேட்டை பார்ட்டி வந்தால் கியூ கட்டி நிற்கத்தான் செய்கிறார்கள் மக்கள். அதிலும் குறிப்பாக மோசடி கும்பல்கள் எல்லாம் தமிழகத்தின் குறிவைப்பது தமிழகத்தின் மேற்கு மாவட்டங்களை தான். இது வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. இது உண்மையான நூறு சதவீதம் உண்மை. ஏன் தெரியுமா? கோயம்புத்தூர் பேஸ் பண்ணி தான் ஈமுக்குள்ள இருந்து பல விஷயங்கள் வந்து போயிட்டு இருக்குது. இன்னும் பல விஷயங்கள் வரக்கு வாய்ப்பு இருக்கு. அவங்க சொன்ன இந்த ஸ்டேட்மெண்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. நாமளும் ஒத்துக்கிறோம். மக்கள் உஷாரா இருக்கிறதுல எந்த மாற்று கருத்து நமக்கும் கிடையாது. ஆனா இதுக்கு நமக்கு என்ன சம்பந்தம்? ஒரு கேள்வி இருக்குது தானே. ஸோ கண்டினியூ அடுத்த பேரா சொல்றாங்க, இந்த நிலையில் புதிய டெக்னிக்குடன் my V three ads என்கின்ற நிறுவனம் கோயம்புத்தூர் இயங்க ஆரம்பித்துள்ளது. ஆமா, நம்ம டெக்னிக் புதுசு தான். இது வரைக்கும் யார் யோசிக்காத பிளாட்ஃபார்ம் யோசிச்சிருக்கோம். சொன்னது கரெக்ட் தான். மக்களிடம் கோடிக்கணக்கில் பணத்தை வசூல் கொண்டிருக்கிறது. அதன் உண்மைத்தன்மை என்னவென்று நாணயவுடன் கண்டு சொல்ல முடியுமா என்ற வேண்டுகோள் வரவே விசாரிக்க ஆரம்பித்தோம். இந்த மாதிரி யாரும் கேட்டிருக்காங்க, இப்படி கம்பெனி வந்துக்குது, இது பெருசா பிசினஸ் பண்ணிட்டு இருக்காங்க, இது உண்மையா பொய்யா, இது நல்ல கம்பெனியா சொல்லி கேட்டிருக்காங்க. அவங்ககிட்ட அவங்க விசாரிக்க ஆரம்பிச்சாங்க. அப்படி விசாரிச்சதுல கிடைச்ச ரிசல்ட் போட்டிருக்காங்க. நான் பின்னா படிக்கிறேன் பாருங்க. அடுத்த தலைப்பு my V three ads plan. இப்படி போட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, my V three ads என்கின்ற நிறுவனம் கடந்த சில ஆண்டுகளாக ப்ராடக்ட் லான்ச், கிரவுண்ட் உறுப்பினர் மீட் என கோவையில் அடிக்கடி கூட்டத்தை நடத்துவது தொடர்கதையாகிறது. ஆமா, வார வாரம் மீட்டிங் பண்ணோம், மாசத்துக்கு பத்து மீட்டிங் பண்ற அளவுக்கு நம்ம கெப்பாசிட்டி இருக்குது அதை சொல்லியிருக்காங்க. அடுத்ததா நூறு ரூபாய் நுழைவு கட்டணமாக நிர்ணயித்து மிகப்பெரிய கொடிசியா வளாகத்தில் நடத்தும் நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, குஜராத்தி சமாஜ் மாதிரியான பிரபல ஹாலில் நடத்தும் நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, இந்த நிகழ்ச்சிக்கு மக்கள் கூட்டம் அலை மோதுகிறது. உண்மைதான். உட்காரக்கல, நிக்கிறக்கே இடம் இல்லை, பக்கத்து கால் கூட குறைச்சோம், அந்த அளவுக்கு வருது கரெக்டாக சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த கூட்டத்துக்கு வர்ற மக்கள் இருக்காங்க இல்லையா, இவங்க யாருன்னு கேள்வி, நம்ம லாரி ஆலேஜ் கூட்டுறோமா? அப்படி இல்லை, யாரும் மக்கள் வர்றாங்க தானே. அந்த மக்கள் யாருங்கிறது அவங்களே வந்து அங்க மென்ஷன் பண்றாங்க பாருங்க. சிறப்பான எதிர்காலத்தை உருவாக்கி கொள்ள நினைப்பவர்களும், ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைத்தால் போதும் முன்னேறி விடலாம் என்று துடிப்பவர்களும், ஏதாவது ஒரு நல்ல வேலை கிடைக்காதா என்ற ஏக்கத்தில் இருப்பவர்களும், கைவசம் கொஞ்சம் பணம் இருக்கிறது, எதில் முதலீடு செய்தால் எக்கச்சக்கமான லாபம் பார்க்கலாம் என்று யோசிப்பவர்களும் தான் இந்த கூட்டத்தில் அதிக அளவில் கலந்து கொள்கிறார்கள். உண்மைதான். வாழ்க்கையில் முன்னேறதுக்கான பிளாட்ஃபார்ம் I V three அதுதான் வர்றாங்க. சரியா சொல்லியிருக்காங்க. வாழ்த்துக்கள், thank you. அடுத்தது விளம்பரங்கள் மூலம் பணம். முதல் கட்ட விசாரணையில் இந்த நிறுவனம் ஒரு நெட்வொர்க் மார்க்கெட்டிங் என்று தெரிய வந்தது. இந்த இடத்துல நம்ம நெட்வொர்க் மார்க்கெட்டிங் கம்பெனியான்னு கேட்டா ரெண்டு பாயிண்ட் சொல்றேன். ஒன்னு ஆமா, இன்னொன்னு இல்லை. ஏன் தெரியுமா? நெட்வொர்க் மார்க்கெட்டிங் சொன்னாலே டீம் டெவலப் பண்ணா மட்டும்தான் ஒரு சின்ன இன்கம் பார்க்க முடியும். இங்க அப்படி இல்லை. டீம் டெவலப் பண்றது ஆப்ஷன், பண்றதுனா பண்ணிக்கலாம், ஆனா பண்ணியாகவும் எந்த கட்டாயம் இல்லை. ஜஸ்ட் ஒரு மெம்பரா இருந்தாலே, ஒரு ஓஎம் இருந்தா கூட டெய்லி அஞ்சு ஏர்ன் பண்ண முடியும். அவங்க இருக்கிற பிளானை பொறுத்து ஏர்ன் பண்ணலாம். ஸோ நெட்வொர்க் மார்க்கெட்டிங் ஆப்ஷன் தானே ஒழிய இங்க கம்பல்சன் கிடையாது. பட் அவங்க சொல்லியிருக்காங்க இது ஒரு நெட்வொர்க் மார்க்கெட்டிங் நிறுவனம் தெரிய வந்துள்ளது. இந்த நிறுவனம் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் இருந்து, அதாவது கொரோனாவில் பல பேருக்கு வேலை இழப்பு ஏற்பட்ட காலகட்டத்தில் இருந்து தமிழகம் எங்கும் கிளைகளை பரப்பி இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஆக்சுவலாக நம்ம ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சின்ன டேட் மிஸ்டேக் பண்ணியிருக்காங்க. ஓகே, வீட்டில் இருந்து கொண்டே தங்களது நிறுவன ஆப்பில் ஒளிபரப்படும் விளம்பரங்களை பார்ப்பதன் மூலம் சம்பாதிக்கலாம் என மக்களிடம் தங்களை பிரபலப்படுத்தி இருக்கிறது.
இந்த நிறுவனம் சொல்வதை நம்பும் மக்களில் பலரும் நிறுவனத்தில் இணைந்திருக்கிறார்கள். உண்மைதான், நம்பிக்கை சேர மாட்டாங்க இல்லையா? இணைஞ்சாலும் உண்மைதான். இந்த நிறுவனம் என்ன தொழில் செய்கிறது, நிறுவனத்தின் பிசினஸ் மாடல் என்ன, எப்படி லாபம் தருகிறது என்ற கேள்விகளை எல்லாம் யாரும் கேட்ட மாதிரி தெரியவில்லை. ஏங்க, நீங்க எத்தனை கேள்வி கேட்டிருக்கீங்க, எத்தனை பதில் எங்களுக்கு தான் தெரியும். பட் அவங்க சொல்லியிருக்காங்க, யாரும் கேட்காம சொல்லியிருக்காங்க. அது கூட ஒரு காரணம் சொல்றாங்க, ஏன் அப்படி கேட்காம சேர்றாங்கன்னு சொல்லி அவங்களே யோசிச்சு பார்த்து ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க. உறுப்பினர் ஆவதற்காக செலுத்தும் தொகைக்கு ஈடாக ஆயுர்வேத பொருட்களை இந்த நிறுவனத்தின் சார்பில் தந்து விடுவதாலும், இந்த நிறுவனத்தின் ஆப்பில் இருக்கும் விளம்பரங்களை பார்ப்பதால் மாதந்தோறும் ஒரு குறிப்பிட்ட தொகையை ஈட்டி விடுவதாலும் மக்கள் இந்த நிறுவனத்தை முழுமையாக நம்புகிறார்கள். சொன்னதை செஞ்சா நிச்சயமா நம்பிக்கை வரத்தானே செய்யும். சொன்னதை செய்யாதவங்களே ஊருக்குள்ள பெரிய மனுஷன் சொல்லிட்டு இருக்கும்போது நம்ம சொன்னதை செய்யற கம்பெனி சொல்லும்போது மக்கள் நம்பிக்கை பெறுவது இயல்பு தானே, கரெக்டாக சொல்லியிருக்காங்க. அடுத்தது ரூபாய் முன்னூத்தி அறுபது முதல் ஒரு லட்சத்தி இருபத்தி ஓராயிரத்தி இருநூத்தி அறுபது வரை நம்ம பிளானுடைய பேக்கேஜ் இருக்காங்க. இன்னைக்கு வந்து பேசிக் மெம்பர்னா முன்னூத்தி அறுபது, சில்வர்னா மூவாயிரத்தி அறுபது, கோல்டுனா முப்பதாயிரத்தி முன்னூத்தி அறுபது, டைமண்ட் சொன்னா அறுபதாயிரத்தி அறுநூத்தி அறுபது, கிரவுன் உறுப்பினர்னா ஒரு லட்சத்தி இருபத்தி ஓராயிரத்தி இருநூத்தி வசூலிக்க இருக்காங்க. நம்ம வசூலிக்கல. அந்த சின்ன ஒரு கரெக்ஷன் என்ன அப்படின்னா, ஒரு பேசிக் மெம்பர் ஆகணும்னு சொன்னா ஓஎம்ல இருந்து மாற விரும்புவர் முன்னூத்தி அறுபது பர்ச்சேஸ் பண்ணணும். அதே சில்வர் ஆகணும்னா பேசிக் மெம்பர் ஆனதுக்கு அப்புறம் தான் வாய்ப்பு கிடைக்கும். அதுக்கு ஒரு ஆயிரம் கேப்சூல் பர்ச்சேஸ் பண்ணணும். வசூலிக்கிறது கிடையாது, பர்ச்சேஸ். அவர்கள் விருப்பத்தின் பேர்ல அவர்கள் எப்ப தேவை நினைக்கிறாங்களோ, ஸோ அவங்களுக்கு கட்டாயப்படுத்தப்படுறது இல்லாம ஸோ முழுக்க முழுக்க சுய விருப்பத்தின் பேர்ல அவங்க வேணும்னா பர்ச்சேஸ் பண்றாங்க. ஸோ பர்ச்சேஸ் பண்ணி மாறுறாங்க, இங்க வசூல் பண்ணி நம்ம யாரையும் மாத்தல. ஓகே, சின்ன கரெக்ஷன். தவிர வீட்டு உபயோகப் பொருட்களையும் my V three ads என்கின்ற பிராண்டின் கீழ் கடந்த மார்ச் மாதம் தொடங்கி நிறுவனத்தில் உறுப்பினரிடையே விற்பனை செய்து வரும் மூலம் பெரும் வருமானத்தை ஈட்டி வருகிறது. உண்மைதான். இதற்கென தனியாக தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் நானூத்தி ஐம்பது ஸ்டோர்கள் அமைத்திருப்பதாக நிறுவனம் சொல்கிறது. குறிப்பாக கோவையில் மட்டும் ஐம்பத்தி எட்டு ஸ்டோர்கள் இயங்குகிறதாம். இந்த ஸ்டோர்களை வைத்திருப்பவர்களும் நிறுவனத்தில் பணம் கட்டி உறுப்பினராக இருப்பதுதான். எஸ், மெம்பர்ஸ் தான், அது கிரவுண்ட் டைம் மெம்பர்ஸ் தான் ஸ்டோர் வச்சிருக்காங்க. அதில் வந்து இத்தனை ஸ்டோர் இருக்குது, எல்லாம் உண்மைதான். ஏன்னா ஸ்டோர் வச்சுக்கிறதுக்கு பிசினஸ் டெவலப் பண்ணுறது, பிசினஸ் நோக்கமே பீப்பிள் ஆப் வழியாக கேதர் பண்ணி அதில் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் காமிச்சு ஸ்டோர் வழியாக சேல்ஸ் பண்ணுறது. ஸோ நம்ம ஒரு ட்ரெடிஷனல் பிசினஸையும் ட்ரெண்டி பிசினஸையும் கம்பைன் பண்ணி செய்கிற ஒரு டெக்னிக் தான் செஞ்சிருக்கிறோம். அதை தான் சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாமே நானே உடனே போட்டிருக்கு. அடுத்தது சொல்லியிருக்காங்க, காசு வருது ஆனால் வரல. இந்த நிறுவனத்தில் பணம் கட்டி உறுப்பினர்கள் எவ்வளவு சம்பாதிக்கிறார்கள் என்பதை அறிய சிலரிடம் பேசினோம். விளம்பரத்தை இடைவிடாமல் பார்த்துக் கொண்டே இருப்பதால் மாதத்துக்கு சில ஆயிரம் பணம் வருகிறது என்றார்கள் ஒரு சிலர். ஆரம்பத்தில் பணம் வந்துச்சு, ஆனா இப்ப பெருசா வர்றதில்லை. அப்ளிகேஷன்ல நிறைய டெக்னிக்கல் ப்ராப்ளம் இருக்கு. விளம்பரங்களை பார்த்துட்டு இருக்கும்போதே பிளாங்க் ஆயிடுது. அதனால அந்த அப்ளிகேஷன் வெளியே ஒருத்தர். இன்னும் சிலர் இந்த ஆப்ல காட்டுற விளம்பரங்கள் எல்லாமே லோக்கல் ஏரியா விளம்பரங்களாக தான் இருக்குது. அது மட்டும் இல்லாம தினமும் இந்த நிறுவனத்தில் அறிவிப்புகளும் விளம்பரங்களா வருது என்கிறார்கள். எங்க நம்ம ஆப் வச்சுக்கிறதே நம்மளை பத்தி சொல்றோம், நம்ம உள்ளூர் பிசினஸ் டெவலப் பண்றதான்னு சொல்லும்போது அதை பண்றது நியாயமான விஷயம் தானே, இது ஒன்றும் குறை கிடையாது. கூடுதலாக சொல்றாங்க பாருங்க, பயனாளர்கள் இப்படி சொல்ல கூகுள் பிளே ஸ்டோரில் இந்த அப்ளிகேஷனை தரவிறக்கம் செய்து பயன்படுத்தி கொண்டிருப்பவர்கள் கமெண்ட்ஸை பார்த்தால் அங்கேயும் ஒரே புலம்பல் மயம். நம்ம கிட்டத்தட்ட வந்து நாற்பத்தி ஆறாயிரம் பேர் ரிவ்யூ கொடுத்து ஃபோர் பாயிண்ட் ஃபோர் ரேட்டிங் வச்சிருக்கோம். அப்போ வெறும் புலம்பல் மயம் சொன்னா எப்படி ஃபோர் பாயிண்ட் ஃபோர் ரேட்டிங் இருக்கும்? சிங்கிள் தான் இருக்கணும், ஒன்று ரெண்டு ஒன்று ஒன்றரை தான் இருக்கணும். எப்படி ஃபோர் பாயிண்ட் ஃபோர் ரேட்டிங் இருக்கு? ஸோ என்னன்னா எல்லா விஷயத்திலையுமே மாற்றுக்கிறது கொண்டு இருப்பாங்க. இப்போ நானே உடனே நான் பார்த்தேன், அவங்களுடைய ஆப்பை செக் பண்ணி பார்த்தேன், அவங்க ஃபோர் பாயிண்ட் சிக்ஸ் ரேட்டிங் இருக்கு, அங்கேயும் சிங்கிள் ஸ்டார் போட்டு இருக்காங்க, அது ஃபைவ் ரேட்டிங் வாங்கல. அது என்னன்னா அப்போ புக்கு மோசம் அர்த்தமா? எப்பவுமே எல்லாத்தையுமே திருப்தி விஷயம் உலகத்தில் எதுவுமே கிடையாது. கடவுளுக்கு கூட மாற்று கருத்து இருக்குது. அதுக்கே ஸ்டார் போட சொன்னா அவர் ஃபைவ் ரேட்டிங் வாங்க முடியாது. அதுக்கு நிறைய பேர் ஸ்டார் சிங்கிள் ஸ்டார் போட்டுருவான், கழுவி கழுவி ஊற்றுவான். அப்போ எல்லாத்துக்குமே வந்து நெகட்டிவ் கமெண்ட்ஸும் எதிர்ப்பு இருக்கும்போது நம்ம ஒரு கான்செப்ட் எடுத்தோம்னு சொன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து எல்லாத்தோடைய நன்மை பெற முடியாது. ஆனால் மேக்ஸிமம் என்ன பண்ணிக்கோம், ஃபோர் பாயிண்ட் ஃபோர் ரேட்டிங் வாங்கிருக்கோம்னா இது சின்ன விஷயமா இல்லை பெரிய விஷயமாங்கிறது உங்களுக்கு பொறுக்க விட்டுறேன்.
அடுத்த தலை போட்டிருக்காங்க, எப்படி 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 இந்த நிறுவனம் ஆப் வழியாக விளம்பரங்களை பார்க்கும் பொழுது தனது உறுப்பினர்களுக்கு எப்படி பணத்தை கொடுக்கிறது என்ற ஆராய்ச்சி இறங்கினோம். என்ன சொல்றாங்கன்னா, நிறுவனத்தில் தற்பொழுது வரை சுமார் முப்பத்தஞ்சு லட்சம் வாடிக்கையாளர் இருப்பதாக நிறுவனம் சொல்கிறது. உண்மைதான். அதில் கிட்டத்தட்ட தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் பேர் கட்டணம் ஏதுமின்றி ஓயாம சேர்ந்தவங்க. எஸ், இப்படிதான் நடந்திருக்கு. அதுல அஞ்சு பர்சன்ட் பீப்புள் கட்டணம் பிஎம்ல இருந்து சில்வர், கோல்டு, டைமண்ட், கிரவுன் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிருக்காங்க. அது சொல்லியிருக்காங்க. இப்படி சொல்லிட்டு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி ஒரு அஞ்சு பர்சன்ட்னா ஒன்னே முக்கால் லட்சம் பேர் வருது கணக்கு. அந்த ஒன்னே முக்கால் லட்சம் பேருமே ஒரு முன்னூத்தி அறுபது ரூபாயிலிருந்து ஒரு லட்சத்தி இருபத்தோராயிரம் கட்டியிருந்தாங்கன்னு சொன்னா எவ்வளவு காசு வசூலாயிருக்கும் ஒரு கணக்கு போடுறாங்க. அதுல ஒரு பத்தாயிரம் பேர் கிரவுன் ஆயிருந்தா கூட, அவங்க கணக்கு பத்தாயிரம் பேர் கிரவுன் ஆயிருந்தா கூட ஒரு ஆளுக்கு வசூல் பண்ண காசு ஒரு லட்சத்தி இருபத்தோராயிரம்னா கிட்டத்தட்ட நூத்தி இருபத்தொரு கோடி வசூல் பண்ணிருப்போம். அந்த காசை வச்சுக்கிட்டு தான் இந்த கம்பெனி இருக்கிற மக்களுக்கு பேமெண்ட் கொடுத்துட்டு சொல்லி யார் சொல்றாங்களாமா, இந்த நிறுவனத்தின் உள் விவகாரம் தெரிஞ்சிருக்கலாமா. இங்க ஆக்சுவலா என்ன நமக்கு தான் தெரியும். உள் விவகாரம் தெரிஞ்சு யார் அவங்க பேசுறாங்க தெரியல. இவங்களா ஒரு கற்பனையில கணக்கு போட்டு ஒரு கால்குலேட் பண்ணிருக்காங்க. சரியா, இது வரைக்கும் சொல்லியிருக்காங்க. அடுத்து சொல்லியிருக்காங்கன்னா, நிறுவனம் தொடங்கிய போதே பணம் கட்டி சேர்ந்தவர்கள் கொஞ்சம் பணத்தையாவது சம்பாதிச்சிருப்பாங்க. ஆனால் சமீப காலத்தில் சேர்ந்தவர்களுக்கு கட்டிய பணம் கூட கிடைக்குமா என்பது சந்தேகமே என்கிறார்கள் வேறு சிலர். இவங்க ஒன்றும் சொல்ல, யாரோ சொல்றாங்களாமா. ரோட்டில் போறவங்க ஆயிரம் சொல்லுவாங்க, பணம் வாங்கிட்டு உங்களுக்கு தெரியும், கொடுத்துட்டு இருக்கிற எங்களுக்கு தெரியும். ஸோ பிசினஸ் நடக்கிறது என்னன்னு நமக்கு தெளிவாக தெரியும். ஸோ ரோட்டில் போறவங்களோட கருத்துக்கு அவங்களுடைய ஆதங்கத்துக்கெல்லாம் பதில் சொல்லிட்டோம்னா நமக்கு லைஃப் டைம் பதில் சொல்றத விட வேற எந்த வேலையும் இருக்க போறது இல்லை. ஸோ அதனால என்ன சொல்றேன்னா, என்ன யார் சொன்னாலும் நாம என்ன பண்றது உங்களுக்கு தெரியும், நாம என்ன கொடுக்குறது நம்மளுக்கு தெரியும். இதெல்லாம் பார்த்துட்டுமா, இது என்னன்னா, எங்க கூட வந்து அவங்க ஃபோன் பேசுனாங்க இல்லையா, ஃபோன் பேசுனதுல என்ன அவங்க சொன்னாங்கிறதுல ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்தின் மீது சொல்லப்படும் புகார்களுக்கு என்ன பதில் என்பதை அறிய நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் சத்யானந்துடன் செல்போனில் பேசினோம். அப்போ அவங்க பேசுறதுக்கு நான் என்ன சொல்லியிருக்கேன்னு சொல்றாங்கன்னா, நீங்கள் நேரடியாக வந்து என்னை சந்தித்தால் என் நிறுவனத்தின் அனைத்து விவரங்களையும் சொல்கிறேன் என்றவரிடம் நாம் பல கேள்விகள் முன்வைத்தோங்கிறாங்க. என்ன கேள்வி கேட்டாங்கன்னா, அவங்க கேட்ட கேள்வி அப்புறம் நான் சொன்ன பதில் அப்புறம், ஆனா என்ன சொன்ன சொல்லியிருக்காங்கன்னா, my V three ads நிறுவனத்தை முறைப்படி பதிவு செய்தீர்களா என்று நாம் கேட்டதற்கு, அதாவது அவங்க கேட்டதுக்கு நான் சொன்னாமா, இன்னும் பதிவு செய்யவில்லை, நீங்கள் எங்கே பதிவு செய்யணும்னு சொல்லுங்கள், அங்கே பதிவு செய்கிறோம் என்றார். நிறுவனத்தை பதிவே செய்யாமல் எப்படி நடத்துகிறேன் என்று கேட்டதற்கு அவர் சரியாக பதில் சொல்லவில்லை இப்படி சொல்லியிருக்காங்க. ஏங்க, இவ்வளவு பெரிய ஆர்கனைசேஷனை ரெஜிஸ்டர் பண்ணாமல் நடத்த முடியுமா? நீங்க ரெஜிஸ்டர் பண்ணாம ஒரு கம்பெனிக்கு பேன் கார்டு, அதுபோக வந்து கூடவே வந்து ஜிஎஸ்டி இதெல்லாம் கொடுப்பாங்களா, பேங்க் அக்கௌண்ட் கொடுப்பாங்களா, இதெல்லாம் இருக்கட்டும். பட் அவங்க எனக்கு கேட்ட கேள்வி என்ன தெரியுமா, நீங்க இந்த மாதிரி பிசினஸ் பண்றதுக்கு ஆர்பிஐல பர்மிஷன் வாங்கிக்கலாம் கேட்டாங்க. நான் இல்லைன்னு சொன்னேன். எப்படி வாங்காம நடத்துவீங்கன்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், ஏங்க நான் வந்து ஃபைனான்ஸ் கம்பெனியோ சிட் ஃபண்ட்ஸோ நடத்தல, வட்டிக்கு வாங்கி யாருக்கு வட்டி கொடுக்கல, டெபாசிட் வாங்கி யாருக்கு வந்து ட்ரேட் பண்ணல, இந்த மாதிரி பணம் சார்ந்து எந்த வேலையும் நான் பண்ணல, ஒரு வியாபாரம் பண்றேன். இந்த வியாபாரத்தோட லாபத்தை நானே வச்சுக்காம என்னுடைய மெம்பர்ஸுக்கும் ஒரு ஃபார்மேட்ல பிரிச்சு கொடுக்குறேன், இதான் செய்யறேன். ஸோ இந்த மாதிரி ஒரு வியாபாரத்துக்கு எனக்கு PAN card, bank account, G S T இருந்தாலே போதும், வேற எதுக்கு மத்தெல்லாம் வேணும்? ஒரு வேளை இருந்தா சொல்லுங்க, நான் வாங்குறேன்னு சொன்னேன். ஆனா என்ன சொல்லிட்டாங்க, எதுவுமே இல்ல, நான் வந்து இனிமேல் தான் வாங்க போறேன்னு சொன்னா போட்டுருக்காங்க. ஓகே, பத்திரிக்கைனா சில விஷயங்கள் ட்விஸ்ட் வச்சா தான் அவங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஏன்னா இது வந்து நாம கொடுத்து போட்ட நியூஸ் இல்ல, அவங்களா போட்ட நியூஸ் போது அவங்களுக்கு என்ன தோணுதோ அதான் போடுவாங்க. மற்றபடி எல்லாம் நல்லா தான் போட்டுருக்காங்க. கடைசியாக ஒன்று சொல்றாங்க, உங்கள் நிறுவனம் எப்படி வருமானம் ஈட்டுகிறது, எப்படி உங்கள் உறுப்பினர்களுக்கு மாதந்தோறும் பணம் தருகிறது என்று கேட்டதற்கு அவர், அதாவது நானு, நாங்கள் தயாரிக்கும் பொருட்களை விற்பனை செய்து அதிலிருந்து ஈட்டும் லாபத்தில் குறிப்பிட்ட சதவீதத்தை எங்கள் உறுப்பினர் தருகிறோம் என்றார். ரைட், சொல்லிட்டுமா? அதுக்கு அவங்க என்ன கேட்கறாங்கன்னா, கடந்த மார்ச்சில் இருந்து தானே பொருட்களை விற்பனை செய்கிறீர்கள், ஆனால் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிலிருந்தே மாதந்தோறும் பணம் தருகிறீர்களே என்று நாம் கேட்டதற்கு கேள்விக்கு பதில் இல்லையாமா. இப்படி ஒரு கேள்வியை அவங்க கேட்கறாங்க இல்லையா?
இப்போ கொடுக்குற எந்த பிரச்சனையும் இல்லை, அவங்க ஒத்துக்கிறாங்க. அதாவது மார்ச் மாசம் வந்து ப்ராடக்ட் எல்லாம் லான்ச் பண்ணிட்டோம், ஸ்டோர் கொடுத்தாச்சு, வருமானம் வர ஆரம்பிச்சிச்சு, இப்போ கொடுக்க முடியும். பட் அவங்க டவுட் என்னன்னா, இதுக்கு முன்னால் எப்படி கொடுத்தீங்கன்னு கேட்கறாங்க. இதுக்கு முன்னாலே நம்ம சேல்ஸ் பண்ணிட்டு வந்தோம். என்ன இப்போ எல்லா ப்ராடக்ட் சேல்ஸ் பண்றோம், அப்புறம் ரெண்டு ப்ராடக்ட் சேல்ஸ் பண்ணோம். ஒன்று வந்து ஃபேஸ் கேர் பேக், பிஎம் ஆனவங்க வாங்கிட்டு வந்திருக்காங்க. இன்னொன்று ஆயுர்வேத கேப்சூல்ஸ், நீ சில்வரோ கோல்டோ டைமண்டோ க்ரௌனோ என்ன பேக்கேஜ் வேணுமோ அதுக்கு நம்பர் ஆஃப் ப்ராடக்ட் வாங்கிட்டு தான் வந்திருக்காங்க. ஸோ அங்கேயும் சேல்ஸ் நடந்திருக்குது. ஸோ சேல்ஸ் நடக்காம ஒன்றும் நான் பண்ணல. பட் நான் என்ன சொல்றேன்னா, இனிமேல் கொடுக்கறதுல பிரச்சனை இல்லைன்னு அவங்க சொல்லிட்டாங்க. இதுவரை கொடுத்தது எப்படின்னு கேட்டாங்கன்னா, நான் திருப்பி கேட்கறேன், ஒரு லாஜிக் ஒரு கேள்வி கேட்கறேன். நான் எதுக்கு அவங்களுக்கு சொல்லணும்? நான் சொல்லிட்டேன் இப்படிதான் கொடுத்தேன்னு. திரும்ப இல்ல நான் ஒத்துக்க மாட்டேனா, நீங்க ஒத்துக்கிட்டா என்ன, ஒத்துக்காட்டி எனக்கு என்ன? நான் கொடுத்தது உண்மை, மக்கள் வாங்கினது உண்மை. இதுக்கு சாட்சி யாரும் தேவையில்லை. உங்களுக்கு கொடுத்தது உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு கொடுத்தது எனக்கும் தெரியும். ஸோ இது மத்தவங்க நிரூபிக்கணும். அவங்களுக்கு நிரூபிச்சு எனக்கு என்ன ஆக போகுது? இப்போ கொடுக்கலனா தான் கேள்வி கேட்கணும். ஏங்க இப்படி சொன்னீங்களே மக்கள் கொடுத்தீங்களான்னு கேட்டா ஒரு நியாயம் இருக்குது. கொடுத்துருக்கோம், எப்படி கொடுத்தீங்க? இப்படி தான் நாங்க நம்ப மாட்டோம். நீங்க நம்புங்க, நம்பாம போங்க. கொடுத்தது உண்மை, கொடுக்க போறது உண்மை, கொடுத்துட்டே இருக்க போறது உண்மை. இது உங்களுக்கு தெரியும், நம்மளுக்கும் தெரியும். ஸோ இதை தான் நம்ம பதிவு பண்றோம். கடைசியா முடிச்சிருக்காங்க பாருங்களேன். ஆக நிறுவனத்தின் பிசினஸ் மாடலில் ஏதோ குளறுபடி இருக்கிறது, தெளிவாக தெரிகிறதாமா? தெளிவான பிசினஸ் மாடலை வைத்து பிசினஸ் செய்யும் நிறுவனங்களே திக்குமுக்காடி கொண்டிருக்கும் இந்த காலகட்டத்தில் தெளிவில்லா பிசினஸ் மாடலை வைத்து இயங்கும் இந்த நிறுவனம் எப்படி லாபம் சம்பாதிச்சுன்னு கேட்டுட்டு கடைசியா சொல்லியிருக்காங்க, இந்த நிறுவனத்தில் பணம் போட்டவர்கள் கட்டாயம் கேட்க வேண்டிய கேள்வி இது.
இதுக்கு முன்னாடி இது மாதிரிலாம் நடந்திருக்கானா? நடந்திருக்குங்க. ஸ்பீக் ஏஷியான்னு ஒரு கம்பெனி யூடியூப் சர்வே, உங்களுக்கு பிடிச்சது பான்ஸ் பவுடரா கோகுல் சண்டலா, அந்த சர்வேக்கு மக்கள் பதில் சொன்னா போதும் காசு தந்தாங்க. இது நல்ல மேட்டரா இருக்கேன்னு எல்லாரும் போய் சர்வேல கலந்துக்கிட்டாங்க. ஏசியா லெவல்ல நிறைய சர்வே நடந்தது. அடுத்த லெவல் போனா நீங்க மெம்பர்ஷிப் காசு கட்டுங்க, இன்னும் நிறைய காசு கிடைக்கும்னு சொன்னாங்க. நம்ம ஆளுங்களும் மெம்பர் ஆனாங்க. மெம்பர் ஆன பிறகு ஓனருடைய நம்பர் கூட கிடைக்கல, எந்த காசு கிடைக்கல. ரெண்டாயிரம் கோடி ரூபாயை சுருட்டி கொண்டு அவர்கள் காணாமல் போனார்கள். Same போஷே scheme, same multi level marketing, same setup. பங்களாதேஷ்ல இதே மாதிரி சிகாகோ பஜார்னு ஒரு கம்பெனி பல நூறு கோடி ரூபாய் சுருட்டிக்கிட்டு இப்பெல்லாம் அவங்க எங்க இருக்காங்கன்னே தெரியல. நம்ம ஆருத்ரா கம்பெனி எடுத்துக்கங்க, பலரும் பல விளம்பரங்களை நம்பி அதில் போய் பத்து லட்ச ரூபா போட்டால் மாசம் நாற்பதாயிரம் ரூபாய் கிடைக்கும், ரெண்டு வருஷத்துல பிரேக் இவன், மூணாவது வருஷத்துல இருந்து போனஸ், நாலாவது வருஷத்துல இருந்து பென்ஸு காரு, ரெண்டு வீடு, நாம ஃபாரின் ட்ரிப்பு, தங்க காசு, ஸ்டார் ஹோட்டல்ல பார்ட்டி அப்படின்னு பல கனவுகளோடு சேர்ந்து இன்னைய வரைக்கும் கேஸ் நடக்குது. அதுல காசு போட்டவங்க எல்லாம் ரோட்ல நிக்கிறாங்க. தான் சொந்தக்காரங்கெல்லாம் சேர்த்துட்டாங்களும் தூக்குல தொங்கி செத்து போற அளவிற்கு அது ஒரு பெரிய கேஸா மாறிச்சு. அது ஒரு எக்ஸாம்பிள் மட்டும் இல்லைங்க, இது மாதிரி நூற்றுக்கணக்கான பொருளாதார மோசடிகள் நடந்துகிட்டே இருக்கு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்தியாவில் இருக்கக்கூடிய சட்ட திட்டங்களை நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும். ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவில் பதிவு பண்ணாம இப்படி ஒரு ஸ்கீமை ரன் பண்ணவே முடியாது. இவங்க ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவில் பதிவு பண்ணியிருக்காங்களா? இல்லை. சரி, கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி ரூபாய் புழங்கக்கூடிய இந்த தொழிலுக்கு வருடந்தோறும் எவ்வளவு ஜிஎஸ்டி, மாதந்தோறும் எவ்வளவு ஜிஎஸ்டி கட்டுறாங்கன்னு பார்த்தா சில லட்சங்கள் கூட கட்டல. இரண்டு முறை இவர்களுடைய ஜிஎஸ்டி சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கு. இதுக்கு முன்னாடி இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னு பார்த்தா, மதுரையில ஒரு ஆன்லைன் டிவி நடத்திருக்கிறாங்க. பின்பு அது மூடப்பட்டு இப்ப கோயம்புத்தூர் வந்திருக்கிறாங்க. அப்ப ஜிஎஸ்டி கவுன்சில்ல ஒரு ஜிஎஸ்டி நம்பர்ல பல நூறு ஜிஎஸ்டி நம்பர்ஸ் மெயின்டைன் பண்றாங்க. முறையான ஜிஎஸ்டி கட்டப்படலை, ஜிஎஸ்டி நம்பர் சஸ்பென்ஸ் ஆயிருக்கு. சஸ்பெண்ட் ஆன ஜிஎஸ்டி நம்பர் மட்டும் ஏற்கனவே பல பிசினஸ் வந்து நடத்தி அதை மூடி இருக்கிறாங்க. இப்போ வரைக்கும் உள்ள இருக்கவங்களுக்கு அந்த ஆயுர்வேதிக் கேப்சூல்ஸும் அந்த ஆயுர்வேதிக் ப்ராடக்ட்ஸும் விற்கிறாங்க.
அவர்களுக்கு போட்டவங்களுக்கு, காசு போட்டவங்களுக்கு ஆடு பார்க்கறது மூலமா காசு கிடைக்குது. பட் அடுத்த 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 பிரமிடில் அடுத்து சேர்றவங்களுக்கு எப்ப என்ன நடக்கும்னு யாருக்கும் சொல்லவே முடியாதுங்க. ஓவராலா இதுல பெனிஃபிட்ஸ் கிடைச்சவங்களா இந்த ப்ராடக்டோடைய இந்த ஆப்புடைய அம்பாசிடராகவே மாறிடுவாங்க. அப்படியே உசுறு கொடுத்து பேசுவாங்க. ஆனா பெனிஃபிட் கிடைக்கும் நம்பி சேர்றவங்க இருக்காங்க பாருங்க, அவங்க பலியாடாவதற்கான நிறைய வாய்ப்பு இருக்கு. My V three ads app உண்மையா உருட்டா? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. உங்கள் அத்தனை பேருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சொல்லட்டும். நன்றி, வணக்கம்.